இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோயம்புத்தூரோட சரவணம்பட்டியில் இருக்கிறோம். இங்கே நம்ம கஸ்டமர் வந்து நம்ம 1 மந்த்துக்கு முன்னாடி நம்ம இருந்து எடுத்துகிட்டு போனாங்க செந்தூர் பேனல் சீட்லேருந்து. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆஸ்பெட்டா சீட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஷீட்டை போட்டிருக்காங்க. அவங்க வந்து
அதாவது வந்து அந்த ஷீட்டுக்கு மேலே, ஆஸ்பரா ஷீட்டுக்கு மேலே நம்ம ஷீட் போட்டுருக்கோம்.
ஆஸ்பெட்டா சீட்டுக்கு மேலே போட்டிருக்காங்க.
ஓகேங்க.
அவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா ஹீட் அதிகமாகிறதும் கிராக் விழுந்து மழை பெய்யும் போது கீழே விழுறதுனாலையும் இதை நம்ம யூடியூப்ல பார்த்துட்டு தான் போட்டிருக்காங்க.
ம். போட்டிருக்கேன்.
நேரில் வந்து பார்த்து எடுத்துட்டு போட்டிருக்காங்க. அவங்க போட்டிருக்க பார்த்தீங்கன்னா 30க்கு 60, 120 கிலோ கிட்ட எடுத்து போட்டிருக்காங்க.
சரிங்க. ஓகே. ம்.
கிலோ பாரு 200 ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்காங்க.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக கம்ஃபர்டபுளாக இல்லை வாட்டி
பார்க்கவே நீட்டாக இருக்குது உங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து இது ஒரு எத்தனை வருஷம் இது நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா? அதோட லைஃப் எவ்வளோ வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது கண்டிப்பாக இது ஒரு 10 வருஷம் வாரண்டியாக இருக்கும்.
10 வருஷம் இருக்கு.
மற்ற இது போடும்போது இது உங்களுக்கு அப்டேட்டாகவும் ஒரு புது புது விஷயம்னால இருக்கனால 10 இயர்ஸ் வாரண்டியோட வந்திருக்கும்.
ஓகே ஓகே, சரிண்ணா. நம்ம பேனல் ஷீட் தேவைப்படுறவங்க எப்படி கூப்பிடலாம் உங்களுக்கு? நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
செந்தூர் பேனல் சீட்டு நம்ம அவங்க ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நேரில் வர சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு நாங்கள் கொரியர் கூட போட்டு விட்ருவோம். நீங்கள் ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு எவ்வளோ கிலோ என்ன உங்களோட இடத்தோட அடி ஃபீட்டை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்களே அதை கால்குலேட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ சீட் ஆகும்னு சொல்லி நாங்களே உங்களுக்கு டெலிவரி போட்டுருவோம்.
ம்.
எம்எம்எஸ்ன்றதில் போட்டுருவோம். உங்களுக்கு 1 or 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி நேரில் கைக்கே வந்துடும்.
Okay.
Thank you.